அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகை. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது, மார்கழி 17 ஜனவரி 1 வியாழக்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி, ரோகிணி நட்சத்திரம், சுபம் நாம யோகம், கௌளவம் நாம கரணம். மாலை முரசு டிவி நேயர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இன்றைய புத்தாண்டு நாளில் நிறைய விசேஷங்கள் சேர்ந்து வருகிறது. முதற்கண் இன்றைக்கு பிரதோஷ விரதம். முதல் நாளே பிரதோஷமாக வர்றதுனால இந்த வருஷத்தில் எப்படிப்பட்ட தோஷங்களும் நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வேண்டி அவரை தஞ்சம் அடையலாம். அவரை வழிபட்டு அவர் நம்ம கூட இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்தோடு நம்ம இருக்கலாம். அந்த பிரதோஷம்னு சொல்கிறது திதியை அடிப்படையாக வரக்கூடியது. இது வளர்பிறை திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரம். ரோகிணின்னு சொன்னாலே என்னென்னா அது கண்ண பரமாத்மா கிருஷ்ணருடைய நட்சத்திரமாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நம்ம கிருஷ்ணரை வேண்டி வழிபட்டு இன்றைய நாள் நல்லபடியாக பூஜையெல்லாம் செய்து இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளலாம். நாம யோகம் நாமகரணம்னு நம்ம சொல்லுவோம். அதில் இன்றைய நாமயோகம் சுபம் நாம யோகம்னு இருக்கும். ரொம்ப விசேஷமான ஒரு நாம யோகம் இது. எல்லா சுபம்ன்ற வார்த்தையிலே இருக்கு இல்லையா, எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து சேரக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய கிழமை வியாழன். அப்போது குருவாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கிரகங்களில் முதல்ல குரு எங்கே இருக்காருன்னு தான் எடுக்கும்போதே பார்ப்போம். எந்த ஒரு லக்னம், எந்த ஒரு நட்சத்திரம், ராசி, அந்த கட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் மாறுதலுக்கு உட்பட்டு இருந்தாலும் கூட குரு எங்கே இருக்காருன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றாக நாம் பார்ப்போம். ஜோதிடர்களால் முதல்ல கண்ணில் படக்கூடியதே குரு தான். ஒருவேளை அந்த ஜாதகருக்கு குரு நன்மை செய்யாதவராக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட சில லக்னங்கள் இருக்கிறது. குரு அவங்களுக்கு அந்த அளவுக்கு நன்மை செய்ய முடியாது. இன்னும் கேட்டால் அந்த குருவுடைய திசை கஷ்டமாக இருக்குன்றதும் கூட இருக்கிறது. ஆனால் ஒருத்தருக்கு பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சொல்லணும், அவங்க அதை செய்யணும், அவங்களுக்கு அது பலன் தரணும்னு சொன்னால் குருவுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் முடியும். குருவுடைய அனுகிரகம் இல்லைன்னா பரிகாரங்களை அவருக்கு முதல்ல தெரிந்து கொள்ளவே முடியாது. ஒரு நபர் மிகச்சரியாக அவருக்கு இதுதான் பரிகாரன்றதை ஜோதிடர் எடுத்து சொல்ல முடியாது. அது அடுத்த கட்டம் அவர் அதை செய்யணும். அதில் எவ்வளோ தடைகள் வரும். அப்புறம் செய்கிறது எப்படி செய்கிறாருன்றது இருக்கும். பிறகு பலன் கிடைக்கணும்னு சொல்லி இந்த குரு ரொம்ப முக்கியமானவராக இருக்கார். அதனால் வியாழக்கிழமைகள்ன்றது நமக்கு குருவுடைய வாரம்ன்றதுனால ரொம்ப விசேஷமானது.
இன்று வியாழக்கிழமை, வியாழக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த நாளில் நல்ல கல்வி கிடைக்க, செல்வத்தில் சிறந்து விளங்குவதற்கு மிக முக்கியமாக நமக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கு. நிறைய பேருக்கு இந்த ஒரு ஏக்கமானது இருக்கும், ஆதங்கம் இருக்கும். எனக்கு நல்ல பெயர் கிடைக்கல, நான் படிக்கிறேன், பாடுபடுறேன், உழைக்கிறேன், எல்லாம் கரெக்டாக செய்கிறேன், ஆனாலும் கூட நல்ல பெயர் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த நல்ல பெயர் கிடைக்கணும்னா குருவுடைய அனுகிரகம் இருந்தால் தான் கிடைக்கும். குருவுடைய அனுகிரகம் இருக்கும்போது எந்த முயற்சியும் இல்லாமலேயே ஒருத்தருக்கு நல்ல பெயர் கிடைச்சிரும். அனுகிரகம் இல்லைன்னா நிறைய பாடுபட்டாலும் கூட கிடைக்காது. அப்போ இன்றைய நாளில் அந்த வியாழக்கிழமையில் பிரதோஷம் வருதுன்னு சொன்னால் சிவபெருமானை வேண்டும் போது எனக்கு நல்ல பெயர் கிடைக்கணும், நல்ல கௌரவம் கிடைக்கணும், சோஷியல் ஸ்டேட்டஸ், அந்த அந்தஸ்து எனக்கு கிடைக்கணும், புத்திர பேர் கிடைக்கணும் என்பதாகெல்லாம் வேண்டி இன்றைக்கு வழிபாடு செய்யலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்க போகிறது. நல்ல மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை, அந்யோன்யம், சந்தோஷம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய துறையில் நீங்கள் சிறந்து விளங்க போகிறீங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த வேலையில் ஈடுபாடு இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது புது ஐடியாலாம் நிறைய கிடைக்கும். குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றாக இருக்கிறது தான் குடும்பன்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு நல்லபடியாக அமையப்போகிறது. அஸ்வினில் பிறந்தவங்க முன்னேற போகிறீங்க. பரணி நட்சத்திர அன்பர்கள் கற்றுக்க போகிறீங்க. மிருகசீர்ஷ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பணவரவை எதிர்பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய நாளாக இருக்கும். உச்சம் பலம் பெற்ற சந்திரன் ராசியில் இருக்கார். அவர் மூன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். சந்திரன் கெட்டு போய் ராசியில் இருந்தார்னா சோம்பல் வந்துடும். சந்திரன் நன்றாக இருந்த ராசியில் இருந்தார்னா சுறுசுறுப்பு வந்துடும், உற்சாகம் வந்துடும். நம்முடைய உடலை நம்ம எல்லா விதமான பரிசோதனைகளுக்கும் உட்படுத்தினாலும் கூட நம்ம சோம்பலாக இருக்கிறதுக்கும் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்குமான்றது தெரியல. ஏன்னா அதற்கு காரணம் மனமாக இருக்கும். சந்திரன் தான் மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் இன்றைய நாள் உற்சாகமாக இருக்க போகிறீங்க, சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க, உங்களுடைய வேலையெல்லாம் பிடித்து செய்ய போகிறீங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் திருப்திகரமான நாளாக இருக்கும். ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கண்ணனுடைய சன்னதி இருந்தால் ரொம்ப விசேஷம், அவரை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு பாடுபடுவீங்க. யார்கிட்ட என்ன விஷயம் சொல்லியிருந்தாலும் இந்த வாட்டி நான் பாஸ் பண்ணிடுறேன்னு வீட்டில் சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா படிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். இந்த வேலையை இந்த நேரத்துக்குள்ளே முடிச்சிடுறேன்னு சொல்லக்கூடிய ஒருத்தராக இருந்தால் அதை வந்து செஞ்சு முடிப்பீங்க. இது போல் எங்கே என்ன சொன்னீங்களோ அதெல்லாம் செஞ்சு முடிக்கக்கூடிய பக்குவமும் அதற்கான தைரியமும் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசி என்பர்களே, இன்றைக்கு சுப செலவுகளாக செய்ய போகிறீங்க. ஜென்ம குரு இருக்கும்போது விரயத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருந்து அந்த விரயாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ராசியை பார்த்து கொண்டு இருப்பார். அதனால் பிடிச்ச மாதிரி செலவு, பிள்ளைகளுக்கான செலவு, ஆன்மீக ரீதியாக பயணங்கள், கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, அங்கே நல்ல பெரிய மாலையாக வாங்கி சுவாமிக்கு சாத்தணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும். இன்றைய நாளில் நிறைய மாலைகள்லாம் சுவாமிக்கு சாற்றப்பட்டு இருந்தாலும் கூட ரொம்ப பெரிய மாலை, நல்ல நறுமணமிக்க மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை வாங்கி சுவாமிக்கு சாற்றணுன்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். இப்படி நல்ல செலவுகளை பிடித்து விரும்பி செய்யக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளை திருப்தியாக, சந்தோஷமாக, நிறைவாக இருப்பீங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க தடை விலக பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க பண வரவுக்கு வழி என்னன்றதை சிந்தித்தா உபாயம் தெரிய வரும். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாள். நல்லவர்கள் உங்களுக்கு துணையாக வந்து சேருவார்கள், நண்பர்கள் கிடைப்பார்கள், மூத்த சகோதரர்களோடு உங்களுக்கு அன்பு இதெல்லாம் வந்து அதிகமாகும். உறவினர்களோ மூத்த சகோதரர்களோ நண்பர்களோ ரொம்ப நாளாக வந்து பேசாமல் இருக்கீங்க, விட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அவங்களோட பேசுவீங்க. ஒரு புத்தாண்டு நல்ல ஒரு ஆசீர்வாதம் வாங்கலாம், ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு சொல்லி அப்படியே திரும்ப அது வந்து உங்களுக்கு தொடர்ந்து வந்துடும். அப்படி நண்பர்களும் மூத்த சகோதரர்களும் உங்களோடு சேரக்கூடிய நாளாக, அவங்களோடு சேர்ந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு உங்கள் கைவிட்டு போன விஷயங்களை எப்படியாவது மீட்டணுன்ற உறுதியை மேற்கொள்வீங்க. பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றி ஜெயம் சுலபமாக கிடைக்கும். ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இந்த வருஷத்தில் நம்ம இதை படிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணமானது உண்டாகும். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு பிடித்த வேலையை ரொம்ப விரும்பி ஈடுபட்டு செய்வீங்க. வேலை நேரமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. பிடிக்காத வேலை சொன்னால் அது சுலபமாக இருந்தாலும் கூட நீங்கள் செய்ய மாட்டீங்க. அதனால் பிடிச்ச வேலை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. 10ஆம் இடத்துல சந்திரன் உச்சபலம் பெற்று இருக்கின்றார். 10ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார். 5, 10 ஸ்தானங்கள் வந்து பலமாக இருந்ததுன்னா ஒருத்தருக்கு புண்ணியம் செய்தால் கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மகத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் வளர்ச்சி முன்னேற்றம் காண்பீர்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் நல்ல வசதிகளுக்காக செலவு பண்ணக்கூடிய யோகமானது இருக்கிறது. வீட்டை அழகுபடுத்துறது, வாகனத்தை அழகுபடுத்துறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் திட்டமிடலாம். உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாள் குடும்ப நபர்கள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பை, அக்கறையை வெளிப்படுத்துவீங்க. கன்னிராசி என்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு விருப்பம் கொண்டிருப்பீங்க. அதற்கு தோதா எல்லாம் வந்து அமையும். நீங்கள் ஒரு புக்கு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் யாராவது அதை ப்ரெசென்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் எதையாவது கற்றுக்கொள்ளணுன்னா அந்த பயிற்சியாளர் மிகச் சிறப்பாக கிடைப்பார். ஒரு சயின்டிஸ்ட்ட போய் சேரணும், ஒரு டைரக்டர்கிட்ட போயிட்டு சேரணும் அப்படின்னு நீங்கள் ஒரு துறையில் போகிறதுக்கு, ஒன்றை கற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய ஹாபி இதுதான் எனக்கு பிடிச்சமானதுன்னு நினச்சிருந்தா அதில் நீங்கள் ஆரம்பம் செய்கிறதுக்கு, அதுக்குள்ளே ஈடுபடுவதற்கு நுழைவுச் சீட்டாக இந்த நாள் இருக்கும்னு சொல்லலாம். உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாள் பேச்சாற்றல் மூலமாக பலன் காணுவீர்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் போய் தெளிவு வரும். சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் எதையுமே பெருசாக பண்ணணும்னு யோசிப்பீங்க. நல்ல விஷயங்கள். வீடு கட்டினா கூட ஒரு சிங்கிள் பெட்ரூம்லாம் இப்போ இருக்கிற காசுக்கு வாங்கிட்டாலும் அப்புறம் அது கஷ்டமாக இருக்கும், ஏன் வாங்கிட்டோன்ற மாதிரி தோணும், பத்தாது, அதனால் டபுள் பெட்ரூமாக போயிடலான்ற மாதிரி எண்ணம் இருக்கும். அப்படி எதை செய்யும் போதும் அதை கொஞ்சம் பெருசாக பண்ணக்கூடிய ஒரு சக்தி, எண்ணம் இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு தொடர்பில் வரும். துளாராசி அன்பர்களே, 8ல் சந்திரன் இருக்கார். சந்திராசிரமம் பற்றி ஒரு கவலையும் இல்லாமல் பக்கத்தில் சிவன் கோயில் இருந்தால் அங்கே போயிடுங்க. மாலை நேரத்தில் பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கங்க. பெருமாள் கோயில் இருந்தால் கண்ணனுடைய சன்னதி இருந்தால் போய் தரிசனம் பண்ணுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் சம்பந்தமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. சுவாதியில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நாள்னு சொல்லலாம். சில பேருக்கு வெளிநாடு, சில பேருக்கு வெளி மாநிலம், அதை போல் வெளியில் வேறு ஒரு டிஸ்ட்ரிக்டோட, இப்படி அவருடைய சுயஜாதகம் தசாபக்திக்கு ஏற்றவாறு ஒரு தொடர்பு வெளியிலிருந்து வரும். அந்த வெளியில் எவ்வளோ தூரம் எங்கேருந்துன்றது அதில் தெரியும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான நல்ல பலன்களை பெறுவதற்கு பிரார்த்தனையும் முயற்சியும் தேவைப்படுகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் திருமண விஷயங்கள் பற்றி சிந்திக்க முடிவு செய்ய உகந்த நாளாக அமைகிறது. அந்த திருமணத்தில் குடும்பத்தில் ஒரு குழப்பம் இருக்கிறது. பெற்றோருக்கு பிடிச்சா அந்த மணப்பெண்ணுக்கு பையனை பிடிக்கல, வேறு ஏதோ ஒன்று பிடிக்கல, அல்லது அந்த மணமகனுக்கு பொண்ணை பிடிக்கல, வேறு ஏதோ ஒன்று பிடிக்கல, குழப்பமான ஒரு நிலை இருக்குது. இவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்களுக்கு பிடிச்சா பெரியவங்களுக்கு பிடிக்கல. இன்றைய நாளில் உட்கார்ந்து பேசிங்கன்னா அதற்கு ஒரு தெளிவு கிடச்சிடும். ஏழாம் பாவத்தில் சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கார். ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 2லிருந்து குரு சுக்கிரன் பார்க்குறாங்க. குரு சுக்கிரனுடைய தொடர்பு வரும்போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது, குருவுடைய தசையில் சுக்கிர புக்தி, சுக்கிர தசையில் குரு புக்தி நடக்கும்போது, 7ஆம் இடத்துல இந்த கிரகங்களுடைய தொடர்பு வரும்போது அப்போல்லாம் திருமணத்திற்கு உகந்த டைமாக அதை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இப்போ இருக்கிறது. கல்யாண விஷயங்கள் பேசுவதற்கு இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு விசேஷமான நல்ல பலன்கள் வந்து சேரப்போகிறது. எவ்வளோ முயற்சிக்கிறீங்களோ அவ்வளோ பலன் கிடைக்கும். அனுஷத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள், நற்செய்தி, வாய்ப்பு, வசதிகள் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். கேட்டையில் பிறந்தவங்களுக்கு எதிர்காலத்தில் அடைய வேண்டிய இலக்கை தீர்மானிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கான இடமானது கிடைக்கப் போகிறது. ஓவர் குவாலிஃபைடு, நான் என் வேலைக்குன்னு சில பேர் சொல்லிட்டு இருப்பான் இல்லையா, அவங்களுக்கு அதுக்கேற்ற ஒரு வேலையானது கிடைக்கும். ரொம்ப காலமாக ஒரு துறையிலிருந்து பரிமளிக்க முடியலன்னு சொன்னால் பரிமளிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் பிரபல்யமாகலை, பெயர் புகழ் பெறலை, ஆனால் அதற்கான எல்லா தகுதியும் இருக்குது, எல்லா உழைப்பும் இருக்குன்னா அந்த விஷயத்தை நோக்கி பயணப்பட போகிறீங்க அப்படின்றது இந்த நாளில் இருக்குது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு எண்ணமானது இன்றைய நாள் ஏற்படும். அது நல்லதாக இருக்கும். பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு உடன் இருக்கக்கூடியவர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள், சகோதரர்கள் இவர்களுடைய உதவி தேவைப்படும். உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்ப நபர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நேரமும் வசதியும் பணமும் வாய்ப்பும் வந்து சேரும். மகர ராசி அன்பர்களே, விரயபாவம் வலுத்து இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது செலவுகள் இருந்தாலும் கூட அதற்கு வரவுகள் வந்து சேர்ந்துடும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம், திருப்தியானது உண்டாகும். இன்றைய நாளில் ஏதாவது கஷ்டத்தில், ஒரு கவலையில், ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாளை அப்படி தொடங்குனீங்கன்னா இந்த நாள் நிறைவடையும் போது இன்றைக்கு நைட்டு வந்து அதில் ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிரும். உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தமமான நல்ல பலன். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் ஒரு எனர்ஜி பூஸ்டர் ஒன்று உங்களுக்கு தேவைப்படுகிறது. அது கோவிலிருந்து கிடைக்கிறதா அல்லது தர்மம் செய்து வாழ்த்துகள் பெறும்போது கிடைக்கிறதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்கள். ஆனால் கிடைக்கும். அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் வந்து சேரப்போகிறது. சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கும்பராசி என்பர்களே, இன்றைக்கு நீங்கள் சுகவாசியாக இருக்க போகிறீங்க, உற்சாகமாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஆடம்பரமான பொருட்களை வாங்குறது, வீடு, வாகனங்கள், மனை இதெல்லாம் போய் பார்த்துட்டு வர்றது, வாங்கிறதுக்காக உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கிறது, இதெல்லாம் சாத்தியம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்கள் வந்து சேரும். தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத நபரிடத்திலிருந்து நல்ல உதவிகள் கிடைக்கும். பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் திட்டமிட்டபடி காரியங்கள் நடக்கும்.
மீனராசி அன்பர்கள், இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையோடு தைரியமாக ஒரு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா நடந்துடும். கல்யாண விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க, பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், எப்படி தான் நடத்தி முடிக்க போகிறேன் அப்படின்னு கேட்டால், பெரியவங்க இந்த அளவுக்கும் 100 பேர்கிட்ட பெரியவங்க கிட்ட ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கவங்ககிட்ட போய் சொல்லுங்களேன், 100 பேருமே தானாக நடந்துடும், பொண்ணு கல்யாணத்துக்கு எந்த ஒரு கவலையுமே படாத அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் வேணும்னாலும் சொல்லுவாங்க, ஒரு மண்டபம் கிடைக்கணுன்னாலும் சொல்லுவாங்க, அல்லது பையன் வீட்டிலேருந்து ஏதோ உறவினர்கள் சம்மந்தம் ஏதோ கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல்யாண விஷயத்தில் மட்டும் அந்த யாருமே நெகட்டிவாக சொல்ல மாட்டாங்க. தைரியமாக ஆரம்பி, நடந்துடும், எப்படியோ வேலை நடந்துடும், எப்படியோ பணம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இன்றைய நாளை நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் நல்லபடியாக நடந்துடும். பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உயர்வதற்கு, வளர்வதற்கு, உங்களுடைய பிரச்சனை பின்னடைவிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பு இன்றைக்கு கிடைக்கும். ரேவதியில் பிறந்தவங்க தேவையானதை தெரிந்து கொள்வது, கற்றுக்கொள்வது இன்ற நாளில் சாத்தியம். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். இன்றைய நாளில் இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது. இந்த வருஷம் எப்படி இருக்கும், பொது பலன்கள் என்னென்ன, இந்த வருஷம் ஒவ்வொரு தனி நபருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும், ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்னென்ன, உங்களுக்கான வழிபாடு எதெல்லாம், அதுலேயும் கூட தெய்வ வழிபாடு, வாழ்வியல் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் புத்தாண்டு பலன்களாக சொல்லி நம்முடைய மாலை முரசு இறை யூடியூப் சேனலில் பதிவிட்டு இருக்கிறோம். நம்முடைய நேயர்கள் அனைவரும் அதை பார்த்து அதன் மூலமாக பயன் பெறணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நாளை விசேஷத்தில் நாளைக்கு பௌர்ணமி இரவு நடராஜர் அபிஷேகம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.